நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்திருக்கிற இன் வேளாங்கண்ணிக்கு தாங்க வந்திருக்கோம். வேளாங்கண்ணினாலே எல்லாருக்குமே தெரியும், கடற்கரை இங்கே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு. சென்னையில் எப்படி மெரினா பீச்சோ அப்படி தான் இங்கேயும் வேளாங்கண்ணியை ஒட்டி இருக்கிற கடற்கரை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இப்போ லீவு டைம் எல்லாருமே வந்திருப்பாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் வேளாங்கண்ணியை சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். அது என்ட்ரன்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாருமே கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
நாங்கள் தேவாலயத்துக்குள்ளே போயிட்டு.
எல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மெழுகுபத்தி ஏற்றி வச்சுட்டு எல்லா இடமும் பார்த்தாச்சு. உள்ளே வந்து நான் கவர் பண்ணலை, அதனால நான் இதில் பதிவும் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் துரு துருன்னு இருந்தாங்க. நம்ம வந்து கடற்கரைக்கு தான் போய் ஆகணும் அப்படின்ட்டு அங்கே வந்து பார்த்தாக்க கூட்டம் ரொம்ப ஹெவியான கூட்டம் தான். அது வெயிலெல்லாம் வேறு அடிச்சிட்டு இருக்கா. அவங்களுக்கு அந்த தண்ணி வந்து போய் தண்ணியில் நின்னாலே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. எந்த பக்கம் நின்னாலும் ஜாலியாக இருக்காங்க. ஃபேமிலி ஃபேமிலியாக வந்திருக்காங்க. நம்ம ஒரு லோ பட்ஜெட்டில் நம்ம ஒரு இடத்த வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சா நீங்கள் வேளாங்கண்ணியை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து லோ பட்ஜெட்டு தான். சின்ன சின்ன கடைங்க, பெரிய பெரிய கடைங்க எல்லாமே இருக்குது. வர்த்தக ரீதியாகவும் நிறையா இருக்குது. நம்ம எல்லா பொருளுமே வாங்கலாம். ஸ்ட்ரீட் ஃபுட்டும் சரி, ஹை குவாலிட்டியும் சரி, எல்லாமே இங்கே இருக்குது. குதிரை சவாரி எந்த விதமான குதிரையும் இல்லை. அதுக்கு பதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒட்டகம் சவாரி வந்து செய்கிறாங்க. அதுக்கு வந்து நூறுரூபா வாங்கிக்கிறாங்க ஒரு நபருக்கு. நம்ம இஷ்டப்பட்டு அதில் போகலாம். சின்ன பசங்களுக்கு வந்து எல்லாமே காரு, சின்ன சின்ன விளையாட்டு பொருள் எல்லாமே இருக்குது. அது தாண்டி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடைகள் நிறையா இருக்குது. சோளம், வெள்ளரிக்காய், மாங்காய் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சின்ன சின்ன பெரிய காசு செலவு பண்ணி எல்லாமே வாங்கணுங்கிறதெல்லாம் இல்லை. சின்ன சின்ன பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு கூட வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே ஜாலியாக மகிழ்ச்சியாக சுற்றலாம். அந்தளவுக்கு இருக்குது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீன் சாப்பிட்ணும், நண்டு சாப்பிட்ணும் அப்படின்னு ரொம்பனாக்கா ஒரு பிளேட் வந்து நூறுரூபா தான். அது ஜூஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னாக்கா அவங்களே வந்து வறுத்து கொண்டாந்து கொடுத்துருவாங்க. என்னென்னு நம்ம வந்து காமிச்சிட்டோம்னா அதுவும் சாப்பிட்டுட்டு அழகாக இருக்கலாம். அது அப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த இந்த பாட்டிங்கெலாம் வந்து பார்த்தா ரொம்ப லோ பட்ஜெட்டு தான். மாங்காய்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பே பத்து ரூபா தான். இலந்த பழம் இருந்துச்சு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தேன். அந்த இலந்த பழம் வந்து பத்து ரூபா தான். அப்படியே சின்ன சின்ன பொருள் அப்படியே இருக்குது. இளநியுமே வந்து இருபத்தஞ்சி ஐம்பதுக்குள்ளே தான் விற்கிறாங்க. காப்பியுமே அதே பத்து தான். கடற்கரை அப்படிங்கிறப்ப கூட வைப்பாங்க சில இடத்துல. இங்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை நான் பார்த்ததுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீன், எல்லா வகையான மீனும் இருக்குது, ஃபிஷ்ஷும் இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாக்கா அப்படியே வறுத்து லைவாக கொண்டாந்து கொடுக்குறாங்க. தண்ணி எல்லாமே இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு இது மாதிரி ஒரு இடத்துக்கு போகணுன்னா நீங்கள் கண்டிப்பாக வேளாங்கண்ணியை சூஸ் பண்ணலாம். லோ பட்ஜெட்டில் சூப்பரான என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.